தன்னுடைய பேரன் பேத்திகளை தன்னோட மடியில் உட்கார வச்சு கொஞ்சம் விளையாடணும்னு சொல்லிட்டு.
பாப்பான்றது கண்டிப்பா இருக்கும். ஏன் இருக்காது அப்படின்ற கேள்வியே இல்ல. ஏன்னா இப்ப டெஸ்ட் டியூப் இருக்கு. தென் அடாப்ட் பண்ணிக்கலாம்.
உங்கள் அம்மாவோட இடத்துலேருந்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த மாதிரி இருந்தால் உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், உங்களோட வலி எப்படி இருக்கும், உங்கள் வேதனை எப்படி இருக்கும்?
இல்ல இவ வேணாம், இதுக்கு மேல நான் ஓ
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, இவங்க மட்டும் வேண்டாவா, இல்லை கடைசி வரையும் நீ தனியாக இருந்தாலும் என் கூட இருந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லவா?
இல்ல அதான். அதான் தனியா இருந்து. ஆனா அவரு தான் பார்த்துக்கிட்டாரு. ஆனா எனக்கு அந்த ஃபீல் வரல.
எப்போ தெரிஞ்சது நீங்கள் ஏமாந்தீங்கன்ட்டு?
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கே குடுத்து தான் வச்சோம். அவங்களும் நெறைய ஏமாத்திட்டாங்க.
நாங்க நைட்டு அன்டைமு ஆட்டோ ஏறிட்டோம். ஏறி வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். அங்க வந்துட்டோம். அவங்க என்ன பண்ணாங்க, உங்களுக்கு
பையன் தான். அவங்க வந்து கஞ்சாலாம் அடிப்பாங்க போல. டெய்லி வந்து கதவ தட்டுவாங்க. ஸ்டேஷன்லேருந்து எங்ககிட்ட கெஞ்சினாங்க. வாங்கம்மா எழுதி மட்டும் குடுத்துருங்கம்மா அப்படி இப்படின்னு எங்ககிட்ட கெஞ்சி ஸ்டேஷன் கூட்டு போனாங்க.
இவன்லாம் அடிச்சா அவ்வளோதான் செத்து போயிடுவான் அப்படி சொல்லிட்டு.
அவங்களே கேட்குறாங்க, பொண்ணு பொண்ணு என்னம்மா பண்ண போறீங்க?
இது அவங்களுடைய கேள்வி கிடையாது, உலகத்தோட கேள்வி அதுதான். பொண்ணு பொண்ணு என்ன பண்ண போறீங்க?
இவங்க முத்தா குடுத்து அனுப்பிச்சனா எடுத்துட்டு வந்து என்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு.
ஓ, அந்த ரணகலத்தில் ஒரு குதூகலம் உங்களுக்கு.
ஆ அவங்க வீடு தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதனால அக்கா, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு வீடு கேட்டோம். நாங்க இவங்க முடி வெட்டினதுக்கு அப்புறம் தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆச்சு.
அதில் ரெண்டு பேருமே சிங்கிள் பேரண்ட்ஸில் வளர்ந்த ஒரு ஆட்கள். எப்போனா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா உங்கள் அம்மா இன்றைக்கி தனியாக இருக்காங்க நீங்கள் இல்லாமல்?
அம்மா வந்து இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. அ வயித்துல வந்து கட்டி இருக்கு அப்படின்ற மாரி. அக்கா இருக்கறனால கொஞ்சம் பார்த்துக்கிறா. இப்போ ரீசென்ட் டேஸா எனக்கு கால் பண்ணி கொஞ்சம் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போனா நல்லாயிருக்கும். அ ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் போல அப்படின்ற மாரி பேசிட்டு இருந்தாங்க. கஷ்டமா தான் இருக்கும் எனக்கு போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. இங்க தான் இருக்காங்க. பட் என்னால போய் பார்க்க முடியல அப்படின்னு.
எதனால் பார்க்க முடியல, என்ன தடுக்குது?
நான் இங்கேருந்து போனா நான் இவ்ளோ சண்டை போட்டிருக்கேன். இத்தன தடவ ஸ்டேஷன்ல போய் அவங்க வேண்டான்னு எழுதி குடுத்துருக்கேன். அவ்ளோ பண்ணியிருக்கேன். பட் நான் இப்போ போனேன்னா, அவங்க திரும்ப எனக்கு அந்த எமோஷனலா கன்டென்ட் குடுத்து என்ன திரும்ப அதே மாரி முடக்கிடுவாங்களோ அப்படின்ட்டு ஒரு பயம் எனக்கு.
ஃபீல் பண்ணியிருக்கீங்களா நம்ம அம்மாவுக்கு இப்போ உடம்பு முடியாமல் இருக்குது, போக முடியலையே அப்படின்னு தனியாக இருக்கும்போது?
நான் ஆக்சுவலா இன்னைக்கு மார்னிங் தான் இவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாரி எனக்கு ஆ ஒரு மாரி கனவுலாம் பேடா வருது. ஏதோ நடந்துரும் போல அப்படின்ற மாரி வருதே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. இன்னைக்கு ஈவினிங் அந்த மாரி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க போனா இவங்க வந்து தனியா இருக்கணும். அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் சரியில்ல அப்படின்ற டைம்ல போ முடியாம ஒரு
எல்லா தாய் தந்தைக்கும் ஒரு ஆசை இருக்கும் வாழ்க்கையில். என்னுடைய அம்மா அப்பா எடுத்துக்கிட்டும் எல்லாருடைய தாய் தந்தைகள் தன்னுடைய பேரன் பேத்திகளை தன்னோட மடியில் உட்கார வச்சு கொஞ்சம் விளையாடணும்னு சொல்லிட்டு.
பாப்பான்றது கண்டிப்பா இருக்கும். ஏன் இருக்காது அப்படின்ற கேள்வியே இல்ல. ஏன்னா இப்ப டெஸ்ட் டியூப் இருக்கு. தென் அடாப்ட் பண்ணிக்கலாம். இல்லன்னா நம்ம ஆ எத்தன பெற்றோர்கள் வந்து குழந்தைய பெத்து அனாதை ஹாஸ்பிட்டல்லாம் விட்டுருக்காங்க. அதெல்லாம் நாங்க எடுத்து வளர்க்கலாம். அந்த மாரி நெறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு எங்களுக்கு. பாப்பா இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு எதுவும் கிடையாதுல்ல.
உங்கள் அம்மாவோட இடத்துலேருந்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த மாதிரி இருந்தால் உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? உங்களோட வலி எப்படி இருக்கும்? உங்கள் வேதனை எப்படி இருக்கும்?
என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவங்க சிட்யூவேஷன்லேருந்து நான் இப்ப அவங்க பிளேஸ்லேருந்து நான் இப்ப பார்த்தேன்னா, இது ரொம்ப தப்பா இருக்கும். அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவங்க நெறைய கனவு கண்டிருப்பாங்க. இந்த மாரி கல்யாணம் பண்ணி வைக்கணும். இந்த மாரி பாப்பாலாம் வரணும் அப்படின்னு நெறைய கனவு இருக்கும். பட் இந் நாங்க வெளியில வந்தா தான் எங்கள மாரி இருக்கவங்களும் வெளியில வருவாங்க. இந்த மாரி நெறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க வீட்ல. ஸோ நாங்க வெளியில வந்தா தான் அவங்களாலயும் வெளில வர முடியும். புரிஞ்சுப்பாங்க பேரண்ட் பொறுத்த அளவுக்கு. ஓரளவுக்கு கண்டிஷனா இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்களே பேச பேச புரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ட்ரஸ்ட்.
சரி, நேரில் தான் போய் அம்மாவை பார்க்க முடியல, அம்மா கிட்ட பேச முடியல. இந்த இடத்துலேருந்து உங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எப்படின்னா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஃபேமிலி கூட தான் வளர்ந்தோம். இந்த மாதிரி தனியாலாம் இருந்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஒரு எயிட் மந்த்தாக நாங்கள் தனியாக தான் இருக்கோம். நடுவில் ஒரு ஓகே அப்படின்ட்டு கூப்பிட்டு போவாங்க. போயிட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷன் அந்த மாதிரி தான் கூப்பிட்டு போவாங்க. ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து அக்செப்ட் பண்ணால் தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இவங்களுக்காக என்ன நல்லா பண்ணணும்னு கனவு வச்சுருக்கீங்க?
நிறைய பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஃபஸ்ட்டு காலேஜ் இவங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க.
என்னென்ன
ஸோ அதை வந்து இது கண்டினியூ பண்ணோம். அப்புறம் நிறைய இருக்கு.
சொல்லுங்கள். இந்த இடத்துலேருந்து உங்கள் அம்மாவுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் தான் சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். அக்கா வந்து ஸ்டடீஸ்க்காக தனியா போயிட்டு அப்படி இருந்தா, பாட்டி இருந்தாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் நான் தான் ஒரு ஃபோர் இயர்ஸ் அம்மா நான் மட்டும் தான் இருந்தோம். ஸோ எந்த ஹெல்த் இஷ்யூஸ்னாலும், எந்த எது வேலையில எது நடந்தாலும் ஃபர்ஸ்ட்டு என்கிட்ட தான் வந்து சொல்லுவாங்களே. இப்போ அவங்களுக்கு ஒரு மாரி கஷ்டமா இருக்கும், சொல்ல ஆள் இல்ல. அக்கா கிட்ட அவளும் ஷேர் பண்ண மாட்டாங்க. என்கிட்ட தான் அவளும் சொல்லுவாங்க. "வா தனியா வா" அப்படின்ற மாரி பேசிட்டு இருக்காங்க. வந்தா ரெண்டு பேரும் வருவோம், அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாரி ஒரு இது.
அதுக்காக காத்துட்ருக்கீங்க. எதனால உங்கள் அம்மா இவங்களை வெறுக்கிறாங்க?
இல்லை, ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபிஃப்த் டைம் கேஸ் ஆகும்போது இவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஓ, அஞ்சு முறை கேஸ் கொடுத்துறாங்க.
ம். இவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. தீபாவளி டைமில் தான் வந்து ஒரு ஒன் வீக் வந்து இவங்க வீட்டில் இருந்தோம். ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஓ,
என்னை கூப்பிட்டு தனியாக பேசினாங்க. இந்த மாதிரி இவளுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிடலாம் டூ இயர்ஸில் அப்படி. நான் எல்லாத்துக்கும் நான் எப்படி அவங்கள ஏற்றுக்க முடியும்? சரி ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயம் பேசினாங்க. எவ்வளோ நாள் இருக்கீங்களா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க அக்கா வந்து ஃபுல்லாக ஓகே இப்படியே இருங்க, சர்ஜரி பண்ணிக்கோ, சேஞ்ச் ஆகிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் லைஃப் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஒரு ஸ்டேஜ் மேலே இவ ஒன் வீக்காக இவங்க வீட்டில் இருந்தான்னு சொல்லிட்டு எனக்கு எங்கள் வீட்டுக்கு போகணுன்ற ஒரு தாட் வந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், இவளை அங்கே சொன்னால் அவங்க விட மாட்டாங்க. அதனால நான் என்ன சொன்னேன், எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரலாம், எங்கள் அம்மா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தும் நாங்கள் தெரியாமல் தான் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ். அது எதுக்காக இருந்தோம்னா வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கை அடிபட்டுருச்சு. நல்லா தான்
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதிர்ப்பு அலைகள்லாம் இருக்கா? உங்கள் வீட்டில் எப்படி இதை ஏற்றுக்கிறாங்க?
நான் தான் எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். எனக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க. என் தம்பி, தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருந்தும் நான் தான் ஃபஸ்ட்டு பொண்ணு அப்படின்றதுனால வந்து எல்லாருக்குமே என் மேலே ரொம்ப பாசம் இருந்தது. செகண்ட் டைம் கேஸ் ஆகும்போது வந்து என்னை ஒரு மாதிரி அடிக்கல, திட்டல, எதுவுமே பண்ணல. நான் வந்துட்டேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வெளியே வந்து ஹேர் கட் பண்ணனே. அதை பார்த்து அவங்க ரொம்பவே இதுவாயிட்டாங்க. உடஞ்சி என்ன இது அப்படின்ற மாதிரிலாம் கேட்கல. ஆனால் ஒரு மாதிரி ஹக் பண்ணிட்டாங்க வந்து. என்னை கன்வே பண்ணுறாங்க, வேண்டாம் வந்துரு, லாஸ்ட் வரைக்கும் என் கூடயே இருந்துரு, மேரேஜ்லாம் வேணாம், இவ இவ மட்டும் வேணாம் அப்படின்ற மாதிரி பேசினாங்க.
இவ மட்டும் வேணாவா, இல்லை இதுக்கு மேலே வேறு யாரும் வேணாவா?
இல்லை இவ வேணாம், இதுக்கு மேலே நான் ஓ
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, இவங்க மட்டும் வேண்டாவா, இல்லை கடைசி வரையும் நீ தனியாக இருந்தாலும் என் கூட இருந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லவா?
இல்லை அதான் அதான் தனியாக இருந்துட்டு மேரேஜ்லாம் வேணாம், தனியாக மட்டும் தான் இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. என்ன என்னால் அது முடியல, அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
இப்போ நீங்களும் சிங்கிள் பேரண்ட்ஸு, அப்பா இல்லாமல், அப்பாவுடைய அரவணைப்பு இல்லாமல்,
இல்லை சின்ன வயசுலேருந்து எப்படின்னா வந்து அப்பா மட்டும்தான், அப்பா பாட்டி மட்டும்தான். அப்பா வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவார். அம்மா வந்து சண்டை போட்டு தாய் மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால எனக்கு அம்மா பாசம்னா என்னன்னு தெரியாது. அப்பா மட்டும் தான் எங்களை சின்ன வயசுலேருந்து வளர்த்தாரு. நான் எயித்து படிக்கும்போது இறந்துட்டாரு. இறந்தப்போ கூட நான் அவ்வளோ இது பண்ணல. ஆனால் அவரு தான் பார்த்துக்கிட்டாரு. ஆனால் எனக்கு அந்த ஃபீல் வரல. அப்புறம் எயித்தில் இறந்தபோது தான் எனக்கு அம்மானா யார் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போ தான் எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கே வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி போய் வெளியே இருப்பாங்க, பார்ப்போம் அவ்வளோதான். பார்த்தா எங்கள் அப்பா அடிப்பார், அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்காரு. அப்பா இருந்தது தனியாக இருக்கட்டும், அம்மா வந்துட்டாங்க அந்த ஜாலியில் இருந்தோம். இப்போ தான் எனக்கு ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் தான் அம்மா பாசம்னா என்னன்னு தெரியும்.
இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் அம்மா, உன் தம்பி, தங்கச்சிக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க ஒயிட் ஹார்ஸ்லேருந்து?
ஏ ஒரு ஃபிஃப்த்து டைம் வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் ஆனால் வந்து இதுக்கு மேலே அம்மா மட்டும்தான் சப்போர்ட்டு. வெளியே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் எயிட் மந்த்தாக. சாப்பாடு வந்து நாங்கள் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடுவோம். வீட்டு சாப்பாடெலாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம்.
மிஸ்
சண்டே டைம்லலாம் அப்படி இவங்க வீட்லேயா இருக்கும் சரி, எங்கள் வீட்லேயா இருக்கும், நான்வெஜ்ஜு நான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. ஸோ அது எல்லாமே மிஸ் பண்ணோம். இப்போ உடம்பு சரியா உடம்பு சரியில்லைனா இப்போ ரெண்டு பேருக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ணிக்கவே மாட்டோம். அவங்களுக்குள்ள வலி இருந்தால் அவங்க வச்சுப்பாங்க, எனக்குள்ளே வலி இருந்தால் நான் வச்சுப்பேன். இப்போ வீட்லேயா இருந்தால் என்னாச்சு, அவங்களே நான் சோகமாக இருந்தால் என்னாச்சு அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். புரிஞ்சுக்கோங்க. அவங்க புரிஞ்சுப்பாங்க. பட் வெளியே இருக்கவங்க தான் அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க.
உங்களை மாதிரி உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்களுடைய பேரண்ட்ஸ்க்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
புரிஞ்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட தனியாக போய் பேசுங்க. தனியாக பேசினா தான் எதுனாலும் தெரியும். இப்போ வெளியே போயிட்டாங்கன்னா அவங்க நிலமை என்ன ஆகும்னு தெரியாது. இதுவே நீங்கள் வீட்டு உள்ள வச்சு பார்த்துக்கினீங்கன்னா அவங்களோட அவங்க கூடயே இருந்த மாதிரி இருக்கும், அவங்களோட ஃபீலிங்ஸும் புரிஞ்ச மாதிரி இருக்கும்.
இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சிங்க இந்த சமூகத்திலிருந்து?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏமாந்தது என்ன ஆகுதுன்னா, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். ஒரு ஹண்ட்ரட் தான் நாங்கள் எடுத்துகிட்டே வந்தோம் வீட்டிலேருந்து. என்னோடய ஐஃபோன் வந்து தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் இருந்தது. இவளோட ஓப்போ ஃபோன், புது ஃபோன் ஒன் வீக் தான் ஆகுது. அது வந்து நாங்கள் விற்கிறதுக்காக நாங்கள் காலையிலே பேசிட்டோம். பேசிட்டு ஒரு அண்ணா வந்து எங்ககிட்ட வாங்கினாங்க. வாங்கிட்டு நாங்கள் நிறைய அமௌண்ட் தருவாங்கன்னு பார்த்தா சிக்ஸ் தௌசண்ட் தான் கொடுத்தாங்களே ரெண்டு ஃபோனுக்குமே சேர்த்து.
ஓ,
ஃபஸ்ட்டு பிரச்சனையே அது மட்டும்தான். அதுக்கப்புறம் சிக்ஸ் தௌசண்ட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து திருச்சி தான் போனோம்.
வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் என் ஃபோனு, இவங்களது வந்து தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் ஐஃபோனு. ரெண்டுத்தையுமே கொடுத்துட்டு அவங்க இந்த ஃபோனுக்கு த்ரீ தௌசண்ட், என்னோட ஃபோனுக்கு த்ரீ தௌசண்ட் சேர்த்து சிக்ஸ் தௌசண்ட் தான் டோட்டலாகவே அமௌண்ட் கொடுத்தாங்க.
எப்போ தெரிஞ்சது நீங்கள் ஏமாந்தீங்கன்ட்டு?
அடுத்த நாளே நாங்க வந்து எங்ககிட்ட சுத்தமா ஃபோன் இல்ல. ஃபோன் நாங்க வந்து அங்கருந்து கல் திருச்சி வந்துட்டோம். திருச்சி வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் தான் வச்சிருக்கோமே. அப்புறம் நகைலாம் போட்டிருந்தோம். நகைலாம் போட்டிருக்கும்போது ஃபர்ஸ்ட்டு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து ஒரு வீடு பார்த்தோம். அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த தௌசண்ட் வச்சு தான் நாங்க வந்து வெளியே சாப்பாடு அந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஃபோன் வாங்கலாம், நகை வச்சோம், ஃபோன் வாங்கலாம்னு சொல்லிட்டு பஜார் உள்ள போகும்போது தான் ஐஃபோன் எவ்வளோ ரேட்டுக்கு போனால் எயிட்டீன் தௌசண்ட் போகும் அப்படின்னாங்க. எயிட் ஜீரோ போகும் அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, ஏமாந்தது ஏமாந்தது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நகை நிறைய விற்றோம். நகை விற்கிறதுல வந்து எங்களால் வைக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கே கொடுத்து தான் வச்சோம். அவங்களும் நிறைய ஏமாற்றிட்டாங்க.
ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தவரு. அவர் வந்து முஸ்லீம். ஓகேவா? அவங்க வந்து நாங்க நைட்டு அன்டைமு ஆட்டோ ஏறிட்டோம். ஏறி வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். அங்க வந்துட்டோம். அவங்க என்ன பண்ணாங்க, உங்களுக்கு ஹெல்ப்னா கால் பண்ணுங்க, ஆட்டோ வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பர் எழுதி குடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம், அப்ப என்கிட்ட ஆதார் கார்டுலாம் எதுவுமே இல்லல்ல. வீட்லருந்து வரும்போது நகை ஒண்ணு அடகு வைக்கணும். எங்களோட கம்மல் அது. டுவெண்ட்டி தௌசண்ட் மேக்ஸிமம் அடகு வச்சாலே தருவாங்க அந்த மாரி சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்கலாம் சொல்லிட்டு, இந்த மாரி கால் பண்ணி கூப்பிட்டு, இந்த மாரி இந்த நகை மட்டும் அடகு வச்சு தரீங்களா? நாங்களும் கூட வரோம். என்கிட்ட அந்த இந்த ஊரோட ஆதார் கார்டுலாம் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூப்ட்டு போனாங்க. கூப்ட்டு போயிட்டு ஒரு வீட்டுக்கு கூட்டு போனாங்க. அங்க அந்த அக்கா வந்து கன்சீவா இருந்தாங்க. அவங்க பாப்பா ஒருத்தவங்க இருந்தாங்க. கூப்ட்டு போய் சாப்பாடு வாங்கி குடுத்தாங்க. நாங்க அதுக்கான அமௌண்ட்டும் குடுத்துட்டோம். குடுத்ததுக்கப்புறம் கடைக்கு கூட்டு போனாங்க. பெரிய கடையா கூட்டு போனாங்க. அதுக்கு முன்னாடியே நாங்க ஒரு என்ன கடை?
அடகு கடை திருச்சியில் பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே நாங்கள் அடகு கடை கேட்டோம். அங்கே வந்து டென் தௌசண்ட் போகும், அடகு வச்சாலே டென் தௌசண்ட் போகும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துட்டோம் நாங்கள் முன்னாடி எல்லாமே. ஆனால் அந்த ஆட்டோக்காரர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கடைக்கு போயிட்டு த்ரீ தௌசண்ட் தான் போகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை வேண்டாம் எடுத்துகிட்டு வந்துருங்க கம்பல் அப்படின்னா ஓகே சொல்லிட்டு தான் போனாங்க. பார்த்தா த்ரீ
நான் வந்து எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு ரவுண்ட் போனாங்க. திரும்ப ஒரு ரவுண்ட் போனாங்க. திரும்ப எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. அந்த அக்கா என்ன பண்ணாங்க, அந்த அக்கா கிட்ட அவங்க காசு குடுத்து, அவங்க எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியா ஏமாத்துறாங்கன்றது எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஃப அந்த அக்கா கிட்ட காசு குடுத்து three thousand five hundred three thousand five hundred எடுத்துட்டு வந்து என் கையில குடுக்குறாங்க. என்னக்கா த்ரீ தௌசண்ட் தான் இருக்கு அப்படின்னு கேட்டோனே, இல்லடா இந்த மாரி ஆட்டோக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிக்கிட்டாங்க. த்ரீ தௌசண்ட் தான் என் கையில குடுத்தாங்க. என்ன த்ரீ தௌசண்ட் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லடா எனக்கு ரொம்ப கன்சீவா இருந்தாங்க அவங்க. எனக்கு கொஞ்சம் வயிறு வலிக்குது. என்னால நிக்க முடியல. இதாம்மா தந்தாங்க வச்சுக்கோங்க. தப்பா நினச்சுக்காதீங்க அப்படின்னா. அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். இந் அது நாங்க கேட்ட கடை சின்ன கடை, அடகு கடை. அதிலேயே டென் தௌசண்ட் தராங்கன்னா, இது பெரிய கடை. ஸோ எப் எப்பயுமே டுவென் அ ஃபிஃப்டீன் மேல குடுத்துருப்பாங்க. டுவெண்ட்டி கிட்ட குடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
இது இல்லாம வேற வேற என்னென்ன பிரச்சனைகள்? இப்போ ஒரு பெண் இன்னைக்கு தனியாகவே ஒரு குழந்தையால கூட போக முடியல சொசைட்டிக்குள்ளே. வேறு ஆண்கள் மூலியமாக ஏதாவது பிரச்சனைகள்?
இருக்கு. கோயம்புத்தூர்ல ஒரு வீட்ல இருந்தோம். அங்க வந்து என்னாச்சுன்னா, ஒரு பையன் தான். அவங்க வந்து கஞ்சாலாம் அடிப்பாங்க போல. டெய்லி வந்து கதவ தட்டுவாங்க. உள்ள இருக்கும். ஆனா வெளிய வந்து கேட் மாரி இருக்கும். அந்த கதவு தட்டிட்டே இருப்பாங்க. நாங்க வந்து அது பயத்திலேயே வந்து வெளிய எங்க கூட வந்து ரெண் ஒரு கப்புல்ஸ் இருந்தாங்க. பயத்திலே நாங்க போக மாட்டோம். ஒரு நாள் ஒரு ஒன் வீக் பார்த்தோம். அப்புறம் இவளே வந்து வெளிய வந்து பார்க்கும்போது அந்த பையன் தான் அங்க உட்காந்துட்டு இருந்தான். அப்புறம் அந்த அப்படியே வாட்ச் பண்ண ஆரம்பிச்சோம். ஒரு த்ரீ டேஸ் வாட்ச் பண்ணிட்டே இருந்தா நான் அவன்
நாங்க வீடியோலாம் எடுத்தோம். அவன வெளில உட்காந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் ஹவுஸ் ஓனர் கிட்ட வந்து இந்த மாரி கால் பண்ணி சொன்னோம். இந்த மாரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி ஒரு இஷ்யூஸ் நடந்துச்சு. அந்த கதவு தட்டினப்ப அவங்க அந்த ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்துட்டு கத்திட்டு போயிட்டாங்க. தென் அவங்க கிட்ட திரும்ப சொன்னோனே, "நீ ஸ்டேஷன் போலாம்" அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் ஸ்டேஷன் போயிட்டு எழுதி எழுதி இந்த மாரி கம்ப்ளைண்ட் ஃபார்ம் பண்ணி குடுத்தோம். உடனே அந்த அண்ணாவ கூட்டு போய் விசாரிச்சாங்க. விசாரிச்ச உடனே அவங்க செம்ம குடிச்சிட்டு இருந்தாங்க போல. இவன்லாம் அடிச்சா அவ்வளோதான் செத்து போயிடுவான் அப்படி சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு விட்டுருங்கம்மா பாவமா இருக்கு அப்படி சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்சினாங்க. அவங்க அம்மா வந்து கால்லயே விழுந்துட்டாங்க அந்த பையனோட அம்மா. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் ஓடி போனோம் இல்லையா? சென்னை ஜங்ஷன்லேருந்து திருச்சிக்கு போயிட்டு இருக்கோம் ட்ரெயின்ல. அப்ப அந்த மாரி தான் நாங்க ரெண்டு பேரும். அப்ப இவங்க ஹேர்லாம் கட் பண்ணல. ஹேர்லாம் வச்சிருந்தாங்க. மேல அந்த படுக்கிற மாரி இடம் இருக்குல்ல ட்ரெயின்ல. அங்க உட்காந்து போம்போது ஒரு மாரி டவுன் இப்படி கீழ குனி கீழ குனியாம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஒரு மாரி நோட் பண்ணிக்கிட்டு அந்த மாரிலாம் ட்ரெயின்ல நெறைய பேர் இருந்தாங்க. அன்டைம் ஒரு நைட்டு பத்தரைக்கு ட்ரெயின் ஏறுனோம். அந்த டைம் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றது, பஸ் ஏறுறாங்களா, எந்த பஸ் ஏறுறாங்கன்னு பார்க்குறது, எங்க இறங்குறாங்கன்னு பார்க்குறது, இந்த மாரி நெறையா இஷ்யூஸ் போயிட்டு இருந்துச்சு.
டைரெக்டாக எதனா வந்து அப்ரோச் பண்ணுறதோ மிரட்டுறதோ?
என் கூட இருக்காங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க. அவங்களும் டிரான்ஸ்மென் தான் ஓகேவா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாரி போயிட்டு வந்தா அவங்க அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாரி கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு பையன் வந்து இருந்தான் போல. அவன் வந்து எ என்கிட்ட நம் நம்பர் குடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கும்போது, ஏதோ வாங்கிட்டு வர சொன்னதுக்காக சரி குடுத்துருக்காங்க போல, ஏதோ எமர்ஜென்சி சொல்லிட்டு. அவன் வந்து நம்பர இஷ்யூ பண்ணி, அந்த நம்பர்லேருந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு பண்ணோனே பிளாக் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு இவங்க திரும்ப ரிட்டர்ன் பேசிட்டே இருக்கும்போது, நாங்க நாங்க மூணு பேரும் ஒண்ணா போறோம். அப்ப வந்து வண்டியில வந்து இவங்கள ஒரு மாரி பிளாக்மெயில் பண்ணி வ வழி மறச்சு, நீ என்கிட்ட பேசணும், எதுக்கு நம்பர பிளாக் பண்ற? இவங்க வந்து முடி வெட்டியிருக்காங்க எல்லாமே தெரியும். தெரிஞ்சு அவங்க வந்து அந்த மாரி ப்ராப்ளம் பண்ணாங்க.
இன்றைக்கி பேச்சுலராக போய் வீடு கேட்டாலே தர மாட்டுறாங்க. ஒரு பெண், அதை ரெண்டு பெண் ஒன்றா போய் கேட்கும்பொழுது எப்படி பார்க்குறாங்க, எப்படி வீடு தர ஒத்துக்கிறாங்க?
அவங்க வீடு தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதனால அக்கா, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு வீடு கேட்டோம். நாங்க இங்க தான் ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க ஆல்ரெடி ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர்ல இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடு கேட்டோம் குடுத்துட்டாங்க. இவங்க முடி வெட்டினதுக்கு அப்புறம் தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆச்சு. எங்க போனாலும் வந்து பையனா?
ஓ,
பையனும் பொண்ணும் கல்யாணம் ஆயிடுச்சா? அப்படிலாம் கேட் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றது தெரியாம கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு, ரிலேட்டிவ் கிட்ட கேட்டு அந்த மாரி தான் வீடு பார்த்தோம். ரெண்டாவது கோயம்புத்தூர்லயே அப்படிதான் ஃப்ரெண்டோட வீடு. அவங்களோட வீடு தான். அவங்களோட வீட்லயே நாங்க ஸ்டே பண்ணியிருந்தோம்.
திருச்சி போனதுக்கப்புறம் எங்களுக்கு எங்க போறதுன்னே தெரியல.
இதுவரை எத்தனை வீடு மாறி இருக்கீங்க?
ஒரு ஃபைவ்
அஞ்சு வீடு மாறிட்டீங்க, அஞ்சு தடவை கேஸ் ஆகிடுச்சு, அஞ்சு தடவை ஓடியான்ட்டீங்க,
வீட்டுக் வீட்டுக்கும் போயிட்டாங்க.
அதுவும் இல்லாம எல்லா வீட்டுக்குமே five thousand five thousand advance குடுத்துருக்கோம்.
மொத்தம் பதினஞ்சு.
ஆனா எதுவுமே ரிட்டர்ன் வாங்குனதில்ல.
பாதி நைட்லலாம் ஓடி வந்திருக்கோம். அங்க அந்த வீட்ல கண்டுபிடிச்சுட்டாங்க அப்படின்னு பாதி நைட்லலாம் ஓடிலாம் வந்து
எங்கே ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டாங்க, கேஸ் ஆகிடுச்சு, திரும்பி திரும்பி கண்டுபிடிக்கிறாங்களா?
திருப்பியும் கண் ம்.
திருப்பி திருப்பி என்ன கண்டுபிடிக்கிறாங்க?
அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. நாங்களே எங்களுக்கு மனசு கேட்காம வீட்டுக்கு போயிடுவோம்.
ஓ
இப்ப ஃபிஃப்த் டைம் தான் இவங்க அம்மா கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. இப்ப டூ வீக்ஸ் முன்னாடி தான்.
ஓ வீடியோ கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க?
வீடே கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சு நான் போய் ஸ்டேஷன்ல பேசிக்கிறேன் அப்படின்ட்டு ஃபோன் ஆன்லயே வச்சிருந்தாங்க.
சரி, இப்போ எப்படி இருக்குது? ஸ்டேஷனில் போனால் எப்படி உங்களை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க?
ஆ அது வந்து இப்ப ஃபிஃப்த் டைம் வந்து அவ ஸ்டேஷன்லேருந்து எங்ககிட்ட கெஞ்சினாங்க. வாங்கம்மா எழுதி மட்டும் குடுத்துருங்கம்மா அப்படி இப்படின்னு எங்ககிட்ட கெஞ்சி ஸ்டேஷன் கூட்டு போனாங்க. ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு இவ பேசினா. எனக்கு வந்து இவங்க கூட தான் இருக்க புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது, இவங்க அம்மாக்கே வந்து மனசு மாறிடுச்சு. ஏன்னா இவங்க ஃபர்ஸ்ட்டு ஒரு மாரி ஆசையா தான் இவங்க அம்மா பேசினாங்க. இல்ல வந்துடணும் அப்படின்லாம் பேசினாங்க. இவங்க வந்து வரமாட்டேன், இவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாரி பேசினாங்க. அப்புறம் ஸ்டேஷன்ல வந்து அவங்களே கேட்குறாங்க, பொண்ணு பொண்ணு என்னம்மா பண்ண போறீங்க அப்படின்னு. அவங்களே வந்து டார்கெட் பண்ணி பேசி
இது அவங்களுடைய கேள்வி கிடையாது, உலகத்தோட கேள்வியே அதுதான். பொண்ணும் பொண்ணும் என்ன பண்ண போகிறீங்க? புரியாத புதிராக தான் இருக்குது.
அதுக்கப்புறம் இவங்க பேசினதுக்கு அப்புறமேட்டு வந்து இவங்க எழுதி குத் அவங்க அம்மாவே வந்து சமாதானமாயிட்டாங்க. நீங்க வந்து என்ன வந்து பார்த்துட்டு போங்க, டெய்லி ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்ற மாரி சொன்னாங்க. இவங்க எழுதி குடுத்துட்டு என் கூட வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திருச்சி நாங்க வந்ததுக்கப்புறம் எங்க போறதுன்னே எங்களுக்கு தெரியல. வீடு எதுவுமே இல்ல. அப்புறம் ஒரு அக்கா இருக்காங்க. அங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அவங்க ஊருக்கு போகும்போது எங்கேயோ நின்னுட்டு இருந்தாங்க போல. அப்போ வந்து அந்த அக்கா வந்து எங்க இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பார்த்துட்டு, "இங்க வாங்க, இங்க என்ன சுத்திட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?" அப்படி சொல்லி கேட்டாங்க. இல்லக்கா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோனே, வாங்க நான் வீடு பார்த்து தரேன் அப்படி சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போயிட்டு ஒரு த்ரீ டேஸ் அவங்க தான் சாப்பாடு எல்லாமே குடுத்து.
அவங்கள பார்த்த வரைக்கும் இதுவரைக்கும் நெறைய ஏமாந்துருக்கோம்ல. எங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் எங்களுக்கு அவங்க மேல வரல. சரி எப்படின்னு பா இதுவரைக்கும் நெறைய ஏமாத்துனோம். எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். இது ஜென்யூனா சொல் ஜென்யூனா சொல்லணும்னா இப்போ வரைக்கும் இந்த இந்த மாரியும் பெர்சன்ஸ் இருக்காங்க வேர்ல்டுல அப்படின்ட்டு இவங்கள பார்த்து தான் எங்களுக்கு தெரியும்.
ஆனா அங்க நடந்ததே வேற. அவங்க
அ அவங்க டிரான்ஸ் விமன் தான் ஆக்சுவலி. அவங்க எங்கள பார்த்து கூப்ட்டு போனாங்க. அவங்க நெறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வீடு வாடகை எடுத்து அட்வான்ஸ் நாங்க குடுத்தோம். வீடுக்கெல்லாம் வாடகை எடுத்து குடுத்து, ஒர்க்லாம் அவங்க தான் பார்த்து குடுத்தாங்க ஆக்சுவலா.
இப்போ எப்படி போயிட்டுருக்கு?
இப்போ வந்து நாங்க தைரியமா சுத்துறோம். அங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். நாங்க இப்படிதான். அவங்க அப்படிதான் கே கேட்டே வீடு குடுத்தாங்க. இந்த மாதிரி லவ் பண்றாங்க ரெண்டு பேரும் அப்படி சொல்லிட்டு.
இதுவரைக்கும் நாங்க வீட்டுக்கெல்லாம் போய் கேட்டோம்னா, அக்கா, தங்கச்சி அப்படின்னு சொல்லி தான் கேட்போம். இந்த மாரி ஃப்ரெண்ட்ஸு. ஆனா இ இவங்க மட்டும் தான் பொய் சொல்லக்கூடாது. பொய் வந்து இன்னும் நெறைய ப்ராப்ளத்த உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மைய சொல்லி எல்லார்கிட்டயுமே இந்த மாரி டிரான்ஸ் அவங்க லவ்வர் இவங்க கூட வந்திருக்காங்க அப்படின்னு கம்பெனி
அவங்க வந்து இப்போ ஒரு ஃபேமிலில இப்போ வந்து எங்க அக்கா மாரி அந்த மாரி தான் இருக்கு.
சுத்தி இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லி தான் எங்கள தங்க வச்சிருக்காங்களே.
வீட்டில் யார் ரொம்ப வேலை செய்வா?
நான் தான்.
என்னென்ன வேலைலாம் செய்வீங்க?
வீடு பெருக்குவேன், துணி துவைப்பேன், எல்லாமே நான் தான் பண்ணுவேன்.
இவங்க என்ன பண்ணுவாங்க?
இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஃபோன் நோண்டுவாங்க, தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க, அவ்வளோதான்.
ஒர்க் போறேன்ல, ஸோ டயர்டா இருக்கும் அப்படின்னு. அங்க பக்கத்துலயே ஒரு ரோப் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் அதே ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணி ஒர்க்கில் நடுவில் கூட காதல்கள்லாம் இருக்குமா?
நானும் அங்கேயே தான்.
ஏதாவது சாங் போட்டாங்கன்னா அப்படி பார்த்துக்கிறது. அப்படி கண்ணால எங்க ஸ்டேஷன்ல கூட சொல்லுவாங்க, "வாய தொறந்து பேசுங்க.
பேசுங்க, எல்லா ஸ்டேஷன்லயும் கண்ணாலே பேசிக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ரெண்டு பேரும் கண்ணாலே பேசிக்கிறீங்க" அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி என்ன கண்ணால் பேசுங்க? எங்களுக்காக என்ன பேசி காட்டுங்க பார்க்கலாம்.
அதான் தலையாட்டுவோம், போவாதன்னுவோம், சிரிப்போம், நிறைய இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் கேஸ் ஆனப்ப என்ன வீட்டுக்கு அ போவே கூடாதுன்னு ஒரு முடிவுல இருந்தாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல இவங்களால. ஏன்னா எங்கள பார்த்துக்க விடல. எந்த அந்த ரூம்ல என்ன, இந்த ரூம்ல என்னன்னு டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து அந்த சைடு கேப்ல இருந்து போக்கூடாது, போக்கூடாது, போக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் என் கூட வந்து என் தங்கச்சி இருந்தா பாப்பா, அவளுக்கு ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது. அவகிட்ட சொல்லி சொல்லி அனுப்புவேன், போய் சொல்லுன்ட்டு. இவளும் அங்கேருந்து சொல்லி அனுப்புவா. அவ ஓடி போயிட்டு ஓடி போய் சொல்லிட்டு சொல்லிட்டு வருவா.
அவ வந்து அங்க இவங்க முத்தா குடுத்து அனுப்பிச்சானா எடுத்துட்டு வந்து என்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு, ஆ அந்த மாரி வேலைலாம் பார்ப்பா.
ஓ, அந்த ரணகாலத்தில் ஒரு குதூகலம் உங்களுக்கு.